ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றென்றைக்கும் இருப்பதாக. தலைப்பு: நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை. மருத்துவர்களும் மருத்துவ ஊழியர்களும் கர்த்தருடைய தூதர்களைப் போல இருக்கிறார்கள். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றியுணர்வோடு எல்லோரும் இருக்க வேண்டும். நம்முடைய பலவீன நேரங்களில் அவர்கள் செய்கிற தியாகத்திற்கு அளவே கிடையாது. அதற்கு எந்த பிரதிபலனும் யாராலும் செய்துவிட முடியாது. அதே சமயத்தில் அவர்களை நாம் தெய்வமாக நினைக்க கூடாது, விக்கிரகமாக்க கூடாது. தெளிவான புரிதல் வேண்டும். மருத்துவத்தை, விஞ்ஞான வளர்ச்சியை நம்பிக்கொண்டு கர்த்தரை மறந்து தூஷித்து திரியக்கூடாது. ஏசாயா 31ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம் முதல். பைபிளை வாசிப்பதும் வேதாகம விளக்கங்களை கேட்பதும் எதற்கு அவசியமா இருக்கிறது? பைபிளானது நம்முடைய வாழ்க்கையின் அஸ்திவாரம் அல்லது மூச்சு காற்று என்றே சொல்லலாம். நமக்கு ஒரு மூச்சு காற்று எவ்வளவு அவசியமோ, மூச்சு காற்றை நாம் தண்ணீர் குடிக்காமல் ஒரு நிமிடம் இருக்கலாம், சாப்பிடாமல் 2 நிமிடம் இருக்கிறோம், ஒரு நாள் கூட இருக்கலாம். ஆனால் மூச்சு விடாமல் ஒரு நிமிடம் கூட இருக்க முடியாது. அது போல இணை பிரியாமல் இருக்க வேண்டிய நமக்கும் நம்முடைய மனதிற்கும் வேத வசனத்திற்கும் தொடர்பு இருந்து கொண்டே இருக்க வேண்டும். எப்பொழுதும் நம் நினைவில் கர்த்தருடைய வார்த்தைகள் இருக்க வேண்டும். ஏன் என்றால் வேதாகமத்தை படிக்கும் பொழுது வாழ்க்கைக்கான ஃபார்முலா அது. வாழ்க்கையின் வழிமுறைகளை கற்றுக்கொள்கிறோம். எப்படி வாழ வேண்டும், என்ன செய்ய வேண்டும். ஒரு சமையல் கலைஞராக வேண்டும் என்றால் சமையல் கலை கற்றுக்கொள்ள வேண்டும். ஒரு மருத்துவராக வேண்டும் என்றால் மருத்துவம் கற்றுக்கொள்ள வேண்டும். அதே போல ஒவ்வொரு துறையிலும் எதில் நாம் நிபுணராக வேண்டுமோ அதை கற்றுக்கொள்ள வேண்டும். மனித வாழ்க்கைக்கு நாம் வாழ வேண்டும் என்றால் வாழ்க்கையை கற்க வேண்டும். அதற்கான ஃபார்முலா புஸ்தகம் தான் பைபிள். நம்மை படைத்த தேவன் நமக்கு ஒரு மேனுவலை கொடுத்திருக்கிறார், இப்படிதான் வாழ வேண்டும் என்று. அதுதான் வேதாகமம். அப்படி இருக்க இந்த வேதாகமம் நம் வாழ்க்கை வழிமுறைகளை சொல்லிக் கொடுக்கும் புத்தகமாக மட்டுமல்லாமல் நம்மை யார் என்று அடையாளம் காட்டுவதாகவும் வேத வசனங்கள் கர்த்தரின் இருதயத்தை வெளிப்படுத்துவதாகவும் இருக்கிறது. கர்த்தருடைய குணம் என்ன, அவர் எதை விரும்புகிறார், எதை வெறுக்கிறார், அவர் சுபாவம் என்ன. ஒரு புதுமண பெண் இருக்கிறாள் என்றால் அவள் தன் கணவரின் குணாதிசயங்களை தெரிந்து கொள்ள விரும்புவாள். புகுந்த வீட்டிற்கு போன உடனே தன் மாமியாரிடம் அல்லது அங்கிருக்கிற குடும்பத்தாரிடம் கணவருக்கு என்ன பிடிக்கும், என்ன சமையல் பிடிக்கும், எதை செய்தால் பிடிக்கும், எது பிடிக்காது என்று அறிந்து கொள்ள பெண்கள் விரும்புவார்கள். ஏனென்றால் கணவருக்கு பிரியமாய் நடப்பதற்காக. அதுபோல கர்த்தரை விசுவாசித்து கர்த்தருடைய ஜனமாய் நாம் கர்த்தரை ஏற்றுக்கொண்ட பின்பு, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்ட பின்பு அதோடு நிற்கக்கூடாது. அவருக்கு எது பிடிக்கும் எது பிடிக்காது என்று தெரிந்து பிடித்த காரியத்தை செய்ய வேண்டும், பிடிக்காத காரியங்களை நம் வாழ்க்கையிலிருந்து அகற்ற வேண்டும். இதுதான் வாழ்க்கையின் முறை. இதை கற்பிப்பதே நமக்கு வேதாகம புஸ்தகம், விவிலியம் என்னும் பைபிள். நாம் இந்த வேத பகுதியில் ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகத்தை படித்துக் கொண்டிருக்கிறோம். 31ஆம் அதிகாரம். இந்த அதிகாரத்தில் கர்த்தருடைய கோபம், கர்த்தர் எதில் கோபப்படுகிறார், நாம் எதை செய்தால் அவருக்கு பிடிக்கவில்லை என்பதை தெரிந்து கொள்ளலாம். அவருக்கு பிடித்த காரியத்தை எப்படி செய்வது, எது அவருக்கு பிடிக்கும் என்ற காரியத்தையும் நாம் தெரிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட காரியங்கள் இந்த வேத பகுதியில் சொல்லப்பட்டிருக்கிறது. கர்த்தர் மேல் நம்பிக்கையா இருப்பது அவருக்கு பிடிக்கும். எப்பொழுதும் அவரை நம்பி அவரை சார்ந்து நாம் இருக்க வேண்டும் என்று நினைப்பது அவருக்கு மிகவும் பிரியமான காரியம். கர்த்தருக்கு எது பிடிக்கும்? உதாரணத்திற்கு ஒரு மணமான ஒரு புதுமண பெண் புகுந்த வீட்டிலே வந்திருக்கிறாள். அந்த சமயத்தில் கணவருக்கு பிடித்த காரியத்தை செய்யும் போது அந்த மனைவியின் மேல் அந்த கணவருக்கு அதிக பிரியம் உண்டாகும். அதைதான் எல்லோரும் விரும்புவார்கள். அப்படி இருக்க கணவரை நம்பாமல் அந்த பெண் வேறு தன் பெற்றோர்களையோ சகோதரர்களையோ மற்றவர்களை தன் உறவினர்களையே நம்பிக்கொண்டிருந்தால், எந்த காரியத்திற்கும் பிறரை நம்புவது, கணவரையோ கணவர் குடும்பத்தையோ நம்ப மாட்டேன் என்றால் அந்த பெண்ணின் மேல் நல்ல கருத்து வருமா? நிச்சயம் வராது. அங்க அன்பு பலப்படாது, அன்பு வளராது, அது குறைந்துதான் போகும். தன்னையே நம்பி இருக்கிறாள் என் மனைவி என்ற நம்பிக்கை அந்த கணவருக்கு வரும் பொழுது அந்த மனைவியின் மேல் மிகவும் பிரியம் வைப்பார். என்னை நம்பி இருக்கிறாள், அவளுக்கு நான் எல்லாவற்றையும் செய்வேன் என்று. இதுதான் வாழ்க்கையின் தத்துவம். இந்த வாழ்க்கைதான் கர்த்தருக்கும் நமக்கும் இடையில் வர வேண்டும். நாம் எல்லாவற்றிற்கும் கர்த்தரை நம்பி இருக்க வேண்டும், கர்த்தரிடம் போய் கேட்க வேண்டும், கர்த்தரை சார்ந்திருக்க வேண்டும் என்று கர்த்தர் விரும்புகிறார். ஆனால் நாம் என்ன செய்கிறோம்? நம்முடைய அறிவை நம்புகிறோம், நம்முடைய திறமைகளை நம்புகிறோம், நம்முடைய பணத்தை நம்புகிறோம், நம் நண்பர்கள், உறவினர்கள், கணவரை, மனைவியை, இப்படி எல்லாரையும் நம்புகிறோம். இன்னும் போதாததற்கு நம்மளுடைய டெக்னாலஜி, உலகத்தில் இருக்கிற டெக்னாலஜியை நம்புகிறோம். ஒரு வியாதி வந்தால் கூட நாம் உடனே ஜெபிக்க போவதில்லை, கர்த்தரை தேடுவதில்லை. ஆண்டவரே எனக்கு ஒரு பலவீனம் வந்து விட்டது, என்ன செய்வது என்று ஜெபிப்பதில்லை. முதல் காரியம் அதை இல்லை, நேராக மருத்துவமனைக்கு தான் ஓடுகிறோம். முதலில் கர்த்தரை தேட வேண்டும், பின்பு மருத்துவமனைக்கு போகக்கூடாது என்று சொல்லவில்லை, போகலாம். மருத்துவர் மூலமாகவும் கர்த்தர் குணப்படுத்துவார். நம் விசுவாசம் எப்படியோ அப்படியே குணமாகும். மருத்துவமனைக்கும் செல்லலாம், அதில் தவறு என்று சொல்லவில்லை. ஆனால் முதலில் நம் நம்பிக்கை எங்க இருக்கிறது?
கர்த்தரை தேடுவதும் இல்லை, ஜெபிப்பதும் இல்லை. முதலில் மருத்துவமனைக்கு போய் மருத்துவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டால் அதன் பின்பு ஆண்டவரே காப்பாற்றுங்கள் என்று சொல்வது. யாருக்காயிருந்தாலும் இப்படிதான் செய்கிறோம். இது தவறான ஒரு முறை அல்லவா? முதலில் கர்த்தரை தேட வேண்டும், கர்த்தரிடத்தில் கேட்க வேண்டும். கர்த்தருடைய வல்லமை விளங்கும் பொழுது நாம் மருத்துவமனைக்கு சென்று வைத்தியம் செய்தாலும் அது நமக்கு குணமாகும். என்னதான் மருத்துவர்கள் முயற்சி செய்து அவர்கள் அறிவு திறனை வைத்து போராடினாலும் நம் சரீரத்தில் உள்ள பலவீனம் போக வேண்டும் என்றால் அதற்கு தேவ தயவு தேவை இருந்தால்தான் முடியும். நாம் பிழைத்திருக்க வேண்டும் என்றால் தான் பிழைத்திருக்க முடியும். கர்த்தர் எடுத்துக்கொள்ள நினைத்தால் மருத்துவர்கள் யாராலும் பிடித்து வைக்க முடியாது. அவர்களும் மனிதர்கள் தானே. அவர்களுடைய உதவியும் அவர்களுடைய செயல்களும் உழைப்பும் மிகவும் உயர்ந்தது. மருத்துவர்களும் மருத்துவமனை ஊழியர்களும் செய்கிற தியாகங்கள் மகா பெரியது. அதை பாராட்ட வேண்டும். மனதில் நன்றியுணர்வோடு எல்லா மனிதர்களும் இருக்க வேண்டும். அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவர்கள் உழைப்பு என்பது எத்தனையோ ஜீவன்களை காப்பாற்றி கொண்டிருக்கிறது. கர்த்தர் காப்பாற்றி அவர்களை பயன்படுத்துகிறார். மருத்துவர்களும் மருத்துவ ஊழியர்களும் கர்த்தருடைய தூதர்களைப் போல இருக்கிறார்கள். அதை மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும். நன்றியுணர்வோடு எல்லோரும் இருக்க வேண்டும். நம்முடைய பலவீன நேரங்களில் அவர்கள் செய்கிற தியாகத்திற்கு அளவே கிடையாது. அதற்கு எந்த பிரதிபலனும் யாராலும் செய்துவிட முடியாது. அதே சமயத்தில் அவர்களை நாம் தெய்வமாக நினைக்க கூடாது, விக்கிரகமாக்க கூடாது. தெளிவான புரிதல் வேண்டும். மருத்துவத்தை, விஞ்ஞான வளர்ச்சியை நம்பிக்கொண்டு கர்த்தரை மறந்து தூஷித்து திரியக்கூடாது. கர்த்தர் நினைத்தால்தான் நன்மையோ உயிர் பிழைப்பதும் அல்லது நல்ல காரியங்கள் நடப்பதும் கர்த்தர் நினைத்தால்தான். அவர் நினைத்தால் நாம் சுகபலனோடு இருக்கும் போதே, உறங்கிக் கொண்டு இருக்கும் போதே நம் உயிரை எடுக்க கூட அவரால் முடியும். அவர்தான் உயிரை கொடுக்கிறார், அவர்தான் எடுக்கிறார். அதை புரிந்தவர்களாய் நாம் வாழ வேண்டும். சற்று நம்மை தாழ்த்தி கொள்வது நல்லது. நம் இருதயத்தில் மேன்மை பாராட்டல் இல்லாமல் பாதுகாத்துக் கொள்வது நல்லது. முதல் வசனத்தில் கொடுக்கப்பட்டிருக்கிறது, குதிரைகளின் மேல் நம்பிக்கை வைத்து எகிப்திற்கு போய் என்று. மனிதர்கள் குதிரைகளின் மேல் நம்பிக்கை வைக்கிறார்கள். இதன் பொருள் என்னவென்றால், அந்த காலத்தில் யுத்தத்திற்கு போனால் எத்தனை குதிரை படை, எத்தனை வீரர்கள் இருக்கிறார்கள், அதுதான் அவர்களுடைய பலமாய் இருந்தது. குதிரைகளின் மேலும் ரதங்களின் மேலும் தங்களுடைய ஆள் படைகளின் மேலும் நம்பிக்கை வைக்க கூடாது. இன்று நமக்கு வெற்றி வர வேண்டும். ஒரு யுத்தத்திற்கு ஒரு ராஜா போனால் அந்த ராஜா வெற்றி அடைய வேண்டும் என்றால் முதலில் அந்த ராஜா தேட வேண்டியது கர்த்தரை, கர்த்தாவே எனக்கு வெற்றியை தாரும் என்றால்தான், கர்த்தர் அனுமதித்தால்தான் எத்தனை ரதங்களோடு போனாலும் குதிரை வீரர்களோடு போனாலும் வெற்றி பெற முடியும். கர்த்தரை நம்பாமல் தன்னுடைய படைபலத்தை நம்பி போனால் தோற்று போய்தான் வர வேண்டும். இது இஸ்ரவேலர்களுடைய ஆதி காலத்திலிருந்து நடைமுறை அப்படிதான் நடந்திருக்கிறது. கர்த்தரை நம்பி நாம் இருக்க வேண்டும். அதை தான் நாம் இப்பொழுது கவனித்தோம். பணத்தை நம்புவதோ டெக்னாலஜியை நம்புவதோ மற்ற காரியங்களின் மேல் நம்பிக்கை வைக்காமல் கர்த்தர் நினைத்தால் தான் முடியும். ஏன் அப்படி கர்த்தரை நம்ப வேண்டும் என்றால், அவர் தெய்வம், அவருக்கு நாம் கொடுக்கும் மரியாதை அது. அவரை புரிந்து வைத்திருக்கிறோம் என்பதற்கு அடையாளம். கர்த்தரை புரிந்தவர்கள், தெய்வத்தின் அருமையை அவருடைய வல்லமையை புரிந்தவர்கள், கர்த்தரால் தான் நாம் பிழைத்திருக்கிறோம் என்ற உண்மையை உணர்ந்தவர்கள் கர்த்தரை மேன்மைப்படுத்துவார்கள், முதலிடத்தில் வைப்பார்கள். இதுதான் ஆண்டவர் சொல்லுகிறார். நமக்கு உதவி வேண்டும் என்றால் சகாயம் அடையும்படி இஸ்ரவேலின் தேவனை தேடாமல் குதிரை மேலும் குதிரை வீரர்கள் மேலும் நம்பிக்கை வைத்தால், நம்பிக்கை வைப்பது மட்டுமல்ல, குதிரை வீரர்கள் அதிகமான பேர் இருக்கிறார்கள், அதிக படைபலம் இருக்கிறது, அதனால் அதை நம்புவோம். குதிரை வீரர்கள் எல்லாம் மகா பலசாலிகளாய் இருக்கிறார்கள், அதனால் அவர்களை நம்புவோம் என்று எகிப்துக்கு போவது. அதாவது எகிப்து என்றால் ஒரு தேசத்தை சொல்வதை போல சொன்னாலும் இதன் ஞான அர்த்தம் வேறு. அதாவது எகிப்து என்று சொல்லும் போது பழைய பாவங்கள் விட்டு இஸ்ரவேல் தேசத்தை விட்டு வெளியே போன, அதை விட்டு வெளியே வந்த, எகிப்திலிருந்து வெளியே வந்த போது இஸ்ரவேலர்கள் அவர்களுடைய பழக்க வழக்கங்களையும் விட்டு வர வேண்டும் என்பதே கர்த்தருடைய விருப்பமாய் இருந்தது. அதை மீண்டும் இவர்கள் பின்பற்றினார்கள் என்பதே கர்த்தருக்கு கோபம் வரும் காரியம். அதாவது விக்கிரக ஆராதனை. அப்படி என்றால் என்ன? கர்த்தரை விட வேறு எந்த காரியத்தையும் முதன்மைப்படுத்துவது கூடாது. வாழ்க்கையில் முதலிடம் கர்த்தருக்கு தான். நம்முடைய நிலம் நன்றபடியாக விளைய வேண்டும், நல்ல விளைச்சல் வர வேண்டும் என்றால் கர்த்தரை நோக்கி ஜெபித்து, கர்த்தரை முதலிடமாய் வைத்து அவருக்கு முக்கியத்துவத்தை கொடுத்து ஜெபித்து விதை விதைக்க வேண்டும். எந்த காரியத்தை செய்தாலும் அதில் முதலிடம் கர்த்தரை தொழுது கொண்டு அவர் சன்னதியில் ஜெபித்து அதன் பின்பு செய்ய வேண்டும். அப்படி செய்தால் நாம் கர்த்தரை பின்பற்றுகிற உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகள். உணவு சாப்பிடும் போது கூட ஜெபித்து விட்டுதான் சாப்பிட வேண்டும். முதலில் கர்த்தர் நமக்கு கொடுத்த ஆகாரத்திற்கு நன்றி சொல்லி அவருக்கு ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுத்து அதன் பின்புதான் ஒவ்வொரு வேளை ஆகாரத்தையும் சாப்பிட வேண்டும். இதுதான் அந்த காலத்தில் பெரியவர்கள் ஊழியர்கள் சொல்லிக் கொடுத்தது. அப்படி செய்யும் பொழுது நாம் ஒவ்வொரு உணவு முறையும் ஒவ்வொரு உணவும் ஆசீர்வதிக்கப்பட்டதா இருக்கும். நம் வாழ்நாள் முழுவதும் என்றும் பஞ்சம் இல்லாமல், உணவு பஞ்சம் இல்லாமல் நம்மால் வாழ முடியும். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். நாம் நன்றி உணர்வு உடையவர்களாக நாம் இருக்கிறோம். அந்த உணவில் ஏதாவது தேவையற்ற விஷயங்கள் இருந்தால் கூட அதையெல்லாம் நீங்கி போகும்.
சாபங்கள் நீங்கி போகும். பரிசுத்தமான உணவாக நமக்குள் வரும். அது நம்மை ஆரோக்கியப்படுத்தும், குணப்படுத்தும், பலப்படுத்தும். ஆகாரத்தை பரிசுத்தமாக்கும் நம்முடைய ஜெபத்தின் நிமித்தம். இப்படி செய்வது நல்ல பழக்கம். இதே போல ஒவ்வொரு காரியத்திலும் நாம் கர்த்தரை முதன்மைப்படுத்தி நாம் செய்யும் பொழுது அதில் இருக்கிற எல்லா தீமைகளும் அகன்று பரிசுத்தமாகும். அதனால்தான் சொல்வார்கள், முதலில் நமக்கு பணம் வருமானம் வந்தால், சம்பளம் வந்தாலும் சரி, எந்த பண வருமானம் வந்தாலும் அதில் முதற் பலனை எடுத்து கர்த்தருக்கு செலுத்தி அதன் பின்பு நாம் அதை பயன்படுத்த வேண்டும். அதே போல எல்லா காரியத்திலும் கர்த்தரை கனப்படுத்த வேண்டும். அப்படி செய்து வந்தால் நம் வாழ்க்கை மிக சிறந்ததாய் இருக்கும். இப்படி கர்த்தர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். முதலிடத்தை கர்த்தருக்கென்று கொடுக்க வேண்டும். கர்த்தரை நம்பி நம் வாழ்க்கையின் ஓட்டம் ஓட வேண்டும். எல்லா காரியத்திலும் கர்த்தரை நம்ப வேண்டும். நம்முடைய வருமானமாய் இருந்தாலும் கர்த்தர் நமக்கு தருவார் என்று நம்பிக்கையோடு சந்தோஷமாய் விசுவாசத்தோடு பரிசுத்த பாதை நீதியில் நடக்க வேண்டும். அக்கிரமம் செய்து பணம் அதிகம் சம்பாதிக்க வேண்டும் என்று நினைக்க கூடாது. நமக்கு தேவையானதை கர்த்தர் நமக்கு தருவார். நம்முடைய வேலைகளை நாம் சரியாக செய்வோம் என்று நீதியின்படி நியாயத்தின்படி நம் காரியங்களை நாம் நடப்பிக்க வேண்டும். கர்த்தர் ஞானம் உள்ளவர். அவர் மறக்காமல் தம்முடைய ஜனங்கள் தீமை செய்யும் பொழுது அவர் ஏற்கனவே சொல்லிவிட்டார். எகிப்திலிருந்து அவர்கள் புறப்பட்ட போது வனாந்திர பயணத்திலேயே கர்த்தர் அவர்களோடு உடன்படிக்கை செய்து விட்டார். நீங்கள் என் வார்த்தைகளை கை கொண்டு நடந்தால் நீங்கள் என் ஜனமாய் இருப்பீர்கள், நான் உங்கள் தேவனாய் இருப்பேன் என்று. இவர்கள் அந்த வார்த்தையை, அந்த உடன்படிக்கையை மீறும் பொழுது என்ன நடக்கும்? இவர்கள் உடன்படிக்கையை மீறும் போது கர்த்தர் அவர்களை விட்டு விலகி விடுவார். கர்த்தர் ஒரு இடத்தில் இல்லை என்றால், நம் தேவன், நம் ஆண்டவர், பரிசுத்த ஆவியானவர் நம்மோடு இல்லை என்றால் அங்கு வேறொருவன் வந்து விடுவான். இந்த உலகத்தில் மனிதன் ஒன்று பரிசுத்த ஆவியால் கட்டுப்படுத்தப்பட வேண்டும், இல்லை என்றால் பொல்லாத ஆவிகள் கட்டுப்படுத்தி கொண்டிருக்கும். நம்மிடத்தில் பரிசுத்த ஆவியானவர் இல்லை என்று யார் நினைத்தாலும் அவர்களுக்குள் பொல்லாத ஆவி இருப்பது உறுதி. இரண்டும் இல்லாத நிலை இல்லை. பரிசுத்த ஆவியானவரும் இல்லாமலும் பொல்லாத ஆவிகளும் இல்லாத ஒரு நிலை என்பதே இல்லை இந்த உலகத்தில். அதை புரிந்து கொள்வோம். காலி இடமாய் நம் இருதயம் இருக்காது. ஒன்று கர்த்தருடைய ஆவியானவர் இருக்க வேண்டும், அவர் நல்வழியில் நம்மை நடத்த வேண்டும். இல்லை என்றால் பொல்லாத ஆவி இருக்கும், அவை நம்மை பொல்லாத வழியில் நடத்தி கொண்டிருக்கும். இதுதான் உண்மை சத்தியம். ஏற்றுக்கொள்ள வேண்டும், ஏற்றுக்கொண்டுதான் தீர வேண்டும், வேறு வழி இல்லை. பரிசுத்த ஆவியானவர், அதாவது கர்த்தர் உடன்படிக்கை செய்த போது இஸ்ரவேலர்களோடு என்ன சொன்னார்? இந்த என் கட்டளைகளை நீங்கள் கை கொண்டு நடந்தால் நான் உங்கள் தேவன் என்று சொன்னார். இல்லை என்றால் அவர் விலகி போய்விட்டார். கர்த்தர் விலகினால் அங்கு பொல்லாத சாத்தான் வருவான். இதற்கு இன்னொரு ஆதாரமும் உண்டு.
சவுல் ராஜாவை குறித்து நாம் வேதத்தில் வாசிக்கிறோம். சவுல் ராஜா பாவம் செய்து 3 முறை பாவம் செய்கிறார். முதல் முறை விட்டு விடுகிறார், ஆண்டவர் மன்னிக்கிறார், வாய்ப்பு கொடுக்கிறார் மனம் திரும்பட்டும் என்று 3 முறை பாவம் செய்கிறார். கடைசியில் கர்த்தரை கனப்படுத்த வேண்டிய அந்த பலி கொடுக்கும் நேரத்தில் தீர்க்கதரிசி ஐயா வருவதற்கு முன்பாகவே சவுல் தானே போய் பலி கொடுத்து விடுகிறார். ஏனென்றால் கர்த்தரை விட ஜனங்கள் அவருக்கு முக்கியமாய் போயிற்று. இஸ்ரவேலின் ராஜாவாய் இருந்தவர் தம்முடைய ஜனங்கள், தேசத்தின் ஜனங்கள் விலகி போவதை கண்டு கர்த்தருடைய வார்த்தைக்கு மீறி தீர்க்கதரிசியா வருவதற்கு முன்பே இவரே பலி கொடுத்து விடுகிறார். இதுதான் அவர் மூன்றாவது முறை செய்கிற பாவம். இது நிமித்தம் கர்த்தர் சவுல் ராஜாவை விட்டு விலகினார். அபிஷேகம் பண்ணப்பட்ட சவுல் அந்த அபிஷேகம் நீங்கி போயிற்று. அதன் பின்பு என்ன நடந்தது? சாமுவேலையா தாவீதையாவை அபிஷேகம் பண்ணிவிட்டார். அபிஷேகம் அங்கு போய்விட்டது. ஆனால் சவுல் ராஜாவின் நிலை பொல்லாத ஆவி பிடித்தது. இவர் பெருமைக்கு இடம் கொடுத்தார். பெருமையின் ஆவி அவரை பிடித்து அலைக்கழித்து கொண்டிருந்தது. நாம் கர்த்தருக்கு செவி கொடுக்காமல் நம் விருப்பப்படி நாம் வாழ்கிறோம் என்றால் ஒன்றை தெரிந்து கொள்வோம், மனிதன் எப்பொழுதும் தனித்தன்மையுடன் வாழ முடிவதில்லை இந்த உலகத்தில். என் விருப்பப்படி நான் வாழ்கிறேன் என்று நினைக்கிற யாருமே தன் விருப்பப்படி அவர்கள் நடப்பதில்லை. அவர்கள் விரும்பிய காரியத்தை எல்லாம் அவர்களால் செய்ய முடியாது. இப்படி சொல்லுவார்கள், ஆனால் யோசித்து பார்க்கட்டும். தன் விருப்பப்படி என் விருப்பப்படி நான் வாழ்கிறேன் என்று சொல்லுகிற யாரும் அவர்கள் விரும்புவதை செய்ய அவர்களால் முடியாது. அடிமைப்பட்டு கிடப்பார்கள். பொல்லாத ஆவிகள் சொல்வதை தான் அவர்கள் கேட்டுக்கொண்டு அடிமை வாழ்க்கையை தான் வாழ்ந்து கொண்டிருப்பார்கள். உண்மை இதுதான், சத்தியம் இதுதான். என் விருப்பப்படி நான் வாழ்கிறேன் என்று வெளியில் வாயினால் சொல்லுகிறவர்கள் அமர்ந்து உட்கார்ந்து யோசித்து பாருங்கள். நீங்கள் நினைப்பதையெல்லாம் உங்களால் செய்ய முடிகிறதா? நிச்சயம் முடியாது. நீங்கள் ஒன்று நினைப்பீர்கள், ஆனால் உங்கள் செயல்கள் ஒன்று இருக்கும். இந்த காரியத்தை இன்று செய்ய வேண்டும் என்று நினைப்பீர்கள், ஆனால் உங்களால் முடியாது. அடுத்த நாள் செய்யலாம் என்று நினைப்பீர்கள், அடுத்த நாளும் முடியாது. இப்படியே போய்கொண்டிருக்கும். காரணம் என்ன? நீங்கள் பொல்லாத ஆவிகளுக்கு அடிமைப்பட்டு கிடக்கிறீர்கள். அடிமைப்படுத்தி பொல்லாதவனுக்கு அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள் என்று பொருள். ஆனால் கர்த்தருடைய வார்த்தையையும் வசனத்தையும் கேட்டு நீங்கள் நடக்கும் பொழுது உங்கள் விருப்பப்படி நீங்கள் வாழ முடியும். எப்படி? நீங்களாக விரும்பி கர்த்தருடைய வார்த்தைகளை கேட்டு நீங்கள் பரிசுத்த வாழ்வு வாழ தொடங்கும் பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை வழி நடத்துவார். அவர் எப்பொழுதும் நம் மனம் விருப்பம் இல்லாத காரியத்தை செய்ய சொல்லவே மாட்டார். நாம் எதை விரும்புகிறோமோ மனதால், முழு மனதால் நாம் விரும்புகிற காரியத்தை தான் அவர் செய்ய வைப்பார். கர்த்தர் சொல்லுவார், ஒரு வேலையை கொடுக்கிறார், இந்த காரியத்தை நீ செய் மகளே என்று சொல்லுகிறார் என்றால் அதில் நமக்கு விருப்பம் இல்லை என்றால் அவர் சொல்லவே மாட்டார்.
நம் இருதயத்தில் அந்த வாஞ்சை இருக்க வேண்டும். நாம் அதிகமாய் வாஞ்சித்து கேட்க வேண்டும். சுவாமி, எனக்கு இந்த பாக்கியத்தை கொடும், இந்த வேலையை நான் செய்கிறேன், எனக்கு கொடுங்கள் என்று கேட்கும் பொழுது அப்பொழுதுதான் நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுப்பார். நம் மனதில் விருப்பம் இருந்தாலே அந்த வேலையை கொடுப்பார். ஏனென்றால் நாம் கேட்க வேண்டும் என்று மட்டுமல்ல, நம் இருதயத்தில் வாஞ்சை இருக்கிறதா என்று. நமக்கு விருப்பம் இல்லை, கர்த்தர் சொல்லுகிறார், ஆனாலும் நமக்கு விருப்பம் இல்லை என்றால் அந்த காரியத்தை அவர் சொல்லவே மாட்டார் முதலில், நல்ல காரியமாய் இருந்தாலும் கூட. அதனால்தான் நாம் முழுமையாய் நம்மை அர்ப்பணிக்கிறது. அதனால்தான் தெய்வ ஊழியர்கள் தங்களை முழுமையாய் அர்ப்பணித்து, சுவாமி உங்கள் விருப்பத்தை சொல்லுங்கள், நாங்கள் கேட்கிறோம் என்று அர்ப்பணித்து ஜெபிப்பார்கள். அப்படி ஜெபிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு அந்த காரியங்களை செய்ய சொல்வார். கர்த்தர் சொல்லுகிற காரியங்கள் எல்லாம் நமக்கு இன்பமானவைதான், துன்பத்தை கொடுக்காது. அதில் தனி சுகம் இருக்கும். அதில் வேலை செய்தாலும் கடினமாய் வெளியிலிருந்து தோன்றினாலும், ஆனால் அதை செய்யும் பொழுது, கர்த்தருடைய கட்டளைகளை நிறைவேற்றும் பொழுது, அதை பின்பற்றி நடக்கும் பொழுது அது எவ்வளவு இன்பமானது தெரியுமா? அதன் சுகம் தெரியுமா? கர்த்தருடைய திருக்கரங்களை பற்றி கொண்டு அவர் வழிகளில் நடப்பது என்பது இன்பமான சுகமான வாழ்க்கை, சுலபமான வாழ்க்கை. பொல்லாத நம் விருப்பப்படி வாழ்கிறோம் என்று நினைத்து கொண்டு பொல்லாதவன் கைகளை பிடித்து கொண்டு வாழ்வது அடிமை வாழ்க்கை. நம்மால் எதையுமே செய்ய முடியாது. நாம் விரும்பிய எந்த காரியத்தையும் செய்ய நம்மால் முடியாது. விருப்பம் இருக்கும், ஆனால் செய்ய முடியாது. கை கால்கள் நம் செயலே இழந்து போவோம். அவன் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருப்பான். அதை செய்யாதே, இது நடந்துவிடும், இது நடந்துவிடும் என்று. உண்மையாய் நீதியின் பாதையில் நம்மை வாழவே விடமாட்டான். பாவத்தை தான் செய்ய வைப்பான். தவறான காரியங்களை செய்ய வைத்து அதன் மூலம் துன்பத்தை கொண்டு வந்து துன்பத்தையும் அவமானத்தையும் வேதனைகளையும் வலிகளையும் கொண்டு வருவதே நமக்கு அவனுடைய நோக்கம். கெட்ட பெயரை ஏற்படுத்துவான், வலி வேதனைகள் நோய்களை கொண்டு வருவான், தேவையற்ற காரியங்களை செய்ய வைத்து. உதாரணத்திற்கு ஒரு மனிதன் ஒரு பைக் வாங்குகிறான் என்று வைத்துக் கொள்வான். அவன் பொல்லாதவனின் பிடியில் இருந்தால் வண்டி ஓட்டி கொண்டு போகும்போது இன்னும் கொஞ்சம் வேகமாக போ சொல்லிக் கொடுப்பான். பொல்லாத ஆவிகள் இன்னும் வேகமாக போகலாம், எவ்வளவு ஸ்டைலாக இருக்கும், இப்படியெல்லாம் சொல்லிக் கொடுப்பார்கள். அந்த ஆவி வந்து போதிக்கும். அதை கேட்டு போவதனால்தான் அதிகமான விபத்துகள் ஏற்படுகிறது. இப்படியெல்லாம் நடப்பதற்கு அதுதான் காரணம். இளைஞர்கள் அப்படிதான் கண்மூடித்தனமாக போவார்கள் பொல்லாத ஆவிகளின் பேச்சை கேட்டு. அவர்களுக்கு தெரியாது பொல்லாத ஆவிகள் தான் நம்மோடு பேசுகிறது என்று. தங்களுக்கு தாங்களே நினைத்துக் கொள்வதாக நினைத்து போய் அப்படிதான் விழுவார்கள்.
அது மிகப்பெரிய ஆபத்தில் முடியும். பெற்றோர்கள் இங்கு சொல்லிக் கொண்டிருப்பார்கள், நிதானமாக போ மகனே என்று. அந்த அன்பின் வார்த்தைகள் கேட்காது அந்த பிள்ளைகளுக்கு. பொல்லாத ஆவிகளின் குரல் கேட்டு நடப்பது. இப்படி நடக்கிற காரியங்கள், அதனால் ஏற்படுகிற மிகப்பெரிய விபத்துகள், உயிரிழப்புகள் கூட நடந்து விடுகிறது அல்லவா? பொல்லாத ஆவிகள் தான் இந்த உலகத்தில் நடக்கிற எல்லா தீமைகளுக்கும் காரணம். இப்படி கர்த்தர் மனிதனோடு உடன்படிக்கை பண்ணி இருக்கிறார். இன்று வாழ்கிற நம்மோடு கர்த்தர் செய்கிற உடன்படிக்கை இந்த வேத புத்தகம். வேத புத்தகத்தில் அவருடைய இருதயத்தில் என்னென்ன எண்ணங்கள் இருக்கிறதோ அதை எழுதி நம் கையில் கொடுத்திருக்கிறார். அப்படி என்றால் இவ்வுலக வாழ்க்கை நாம் எப்படி வாழ வேண்டும், எப்படி வாழக்கூடாது என்பதை சொல்லிக் கொடுத்து அதை எழுத்துப்பூர்வமாக எழுதி நம் கைகளில் கொடுத்திருக்கிறார். அதற்கு பெயர் தான் பைபிள். இதை நாம் எடுத்து வாசித்து கர்த்தருக்கும் மனிதனுக்கும் உள்ள உடன்படிக்கையின் அடையாளம் வேத புத்தகம். இந்த உடன்படிக்கையே இதுதான். திருமணத்தில் தாலி அணிவிப்பது போல. அப்படி இருக்க வேத புஸ்தகத்தை வாசித்து இந்த வசனங்களை கை கொண்டு நடந்தால் மிகவும் சுலபம். அது ஒன்றும் கடினமான காரியம் அல்ல. எப்படி வாழ வேண்டும், எது சரி எது தவறு என்று போதிக்கப்பட்டிருக்கிறது. அதை கேட்டு நாம் நடக்கும் பொழுது கர்த்தர் நம் தேவனாயிருந்து நம்மை எப்பொழுதும் இரவும் பகலும் நம்மை பாதுகாத்துக் கொள்வார். சங்கீதம் 1ஆம் அதிகாரத்தில் சொல்லப்பட்டிருக்கிறது. துன்மார்க்கருடைய ஆலோசனையில் நடவாமலும் பாவிகளுடைய வழியில் நில்லாமலும் பரியாசக்காரர் உட்காரும் இடத்தில் உட்காராமலும் இரவும் பகலும் கர்த்தருடைய வேதத்தில் தியானமாய் இருக்கிற மனிதன். படித்துக் கொண்டிருப்பதல்ல, தியானமாய் இருப்பது. கொஞ்ச நேரம் படித்தாலும் மற்ற முழு நேரமும் தியானமாய் இருக்க வேண்டும். இரவும் பகலும் நம் மனதில் அந்த வார்த்தைகள் ஓடிக்கொண்டே இருக்கும். சினிமா பாடலை ஏதாவது ஒரு முறை இரு முறை ஒரு 10 நிமிடம் கேட்டுவிட்டால் அதையே நம்முடைய மூளையில் ஓடிக்கொண்டே இருக்கும். அன்று முழுவதும் நம் இருதயத்திற்குள் அந்த பாட்டு கேட்பது போல இருக்கும். அது போல சினிமா பாட்டை விட்டுவிட்டு வேத வசனங்கள் அப்படி நமக்குள் ஓட வேண்டும். அப்படி ஓட வேண்டும் என்றால் சினிமாவை நேசிப்பதை போல கர்த்தரை நாம் நேசிக்க வேண்டும். அந்த அன்பு வர வேண்டும். அவர் மேல் மரியாதை வர வேண்டும். கர்த்தரை நாம் முக்கியத்துவப்படுத்த வேண்டும், முக்கியத்துவத்தை கொடுக்க வேண்டும் நம் வாழ்க்கையில். அப்படி செய்யும் பொழுதுதான் இது நடக்கும். இப்படி கர்த்தருக்கு பிரியமாய் வாழ கற்றுக்கொள்ள வேண்டும். அப்படி நாம் வாழாமல் நம் விருப்பப்படி பொல்லாதவன் பேச்சை கேட்டு தீமை செய்து கொண்டு இருந்தால் தீமைக்கு சொந்தக்காரனான பொல்லாத ஆவிகள் வந்து நம்மை ஆளுகை செய்ய தொடங்கும். அதனால் நமக்கு என்ன நடக்கும்? தீமைகளே வரும். வியாதிகள், வலிகள், பற்றாக்குறைகள், பண பற்றாக்குறைகள், பஞ்சம், அவமானங்கள், சண்டைகள், சச்சரவுகள், போராட்டங்கள், அலைச்சல்கள் எல்லாவற்றையும் முடித்து அதன் பின்பும் நம் இருதயத்தை கடினமாய் வைத்திருந்தால், மனம் திரும்பாவிட்டால் நம்முடைய சொந்த இடத்தை விட்டே கர்த்தர் நம்மை விரட்டுவார். இப்படியெல்லாம் கர்த்தருடைய நியாய தீர்ப்புகள் ஒன்றொன்றாக வரும். கர்த்தரை விலகினால் பொல்லாத ஆவிகள் வந்து இப்படியெல்லாம் நமக்கு துன்பப்படுத்தும். கர்த்தருடைய பாதுகாப்பு இருப்பதினால் தான் நாம் சுகமாய் வாழ்கிறோம். அந்த பாதுகாப்பை நாம் இழந்து போவோம். கர்த்தர் வந்து நம்மை துன்பப்படுத்துவதல்ல, அவர் படுத்த மாட்டார். அப்படியெல்லாம் அவர் தம்முடைய பாதுகாப்பை வெறுத்து போய் விட்டு விடுவார், பாதுகாப்பை எடுத்து விடுவார், அவர் விலகி போய் விடுவார். ஆனால் இன்று நம்மோடு கர்த்தர் செய்கிற உடன்படிக்கை என்ன? நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று சொல்கிறார். மனம் திரும்புவோம். எவ்வளவு பாவமாய் இருந்தாலும் சரி, எந்த பாவம், எவ்வளவு பெரிய பாவம், எவ்வளவு நாட்களாக செய்த பாவமாய் இருந்தாலும் சரி, நம் சரீரத்தில் மூச்சு இருக்கும் வரைக்கும், நம் உயிர் இருக்கும் வரைக்கும் மனம் திரும்பும் வாய்ப்பை கர்த்தர் நமக்கு கொடுத்திருக்கிறார். எந்த வயதாயிருந்தாலும், எந்த பாவம் செய்திருந்தாலும், எந்த அளவுக்கு குவிந்திருந்தாலும் சரி, மனம் திரும்புவோம். இன்று இப்பொழுதே மனம் திரும்புவோம். அப்படி மனம் திரும்பினால் உங்கள் வாழ்க்கையை கர்த்தர் மாற்ற வல்லவராய் இருக்கிறார். மன்னிக்க அவர் சித்தம் கொண்டிருக்கிறார். என்ன பாவம் செய்தாலும், சாமி நான் செய்தேன், என்னை மன்னியும், இனி நான் இந்த பாவத்தை செய்ய மாட்டேன் என்று கர்த்தருடைய சமூகத்தில் விழுந்து அறிக்கை செய்து விட்டு விடுங்கள். கர்த்தர் உங்களை பாதுகாப்பார். அவர் மிகவும் பெரியவர், நல்லவர், மிக மிக நல்லவர். அவரை போல நல்லவர் ஒருவரும் இல்லை. அவர் அன்பை போல சுகமானது எதுவும் இல்லை. அவருடைய துணை நமக்கு இருக்கும் பொழுது வேறு யாருமே நமக்கு தேவையும் இல்லை. எந்த மனிதனையும் நம்பி ஏமாற தேவையில்லை. மனிதன் மேல் வைக்கிற நம்பிக்கைக்கு அவன் எம்மாத்திரம். நாசியில் சுவாசமுள்ள மனிதனை நம்புவதை காட்டிலும் கர்த்தருடைய நாமத்தின் மேல், கர்த்தர் மேல் பற்றுதலாயிருப்பதே நலம். அவர் மேல் பற்றுதலாய் இருந்து அவர் மேல் அன்பு கூர்ந்து நாம் வாழ்வதே நமக்கு நல்லது. அவர் பெரியவர், மிகவும் பெரியவர், நம்மை காக்க வல்லமையுடையவர். மனம் திரும்பினால் நிச்சயம் நமக்கு மன்னிப்பு கிடைக்கும். மனம் திரும்பாதவர்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, நான் அப்படித்தான் இருப்பேன், அதெல்லாம் நம்மால் முடியாது, நான் செய்ய மாட்டேன், எது நடந்தாலும் நானே சமாளித்துக் கொள்கிறேன், நான் கர்த்தரை நம்ப மாட்டேன், திருந்தலாம் மாட்டேன், என் பாவத்தை நான் விட்டுவிட மாட்டேன் என்று ஒரு கூட்ட ஜனங்கள் இருந்து கொண்டுதான் இருக்கிறார்கள் ஆதிகாலம் முதல். அப்படிப்பட்டவர்களுக்கு என்ன நடக்கும் என்றும் வேதம் சொல்லுகிறது. கர்த்தரே அவர்களுக்கு விரோதமாய் எழும்புவார்.
அந்த அளவுக்கு இருதயத்தை கடினப்படுத்தி மேட்டிமை கொண்டு வாழ்ந்தால் அவர்களுக்கு விரோதமாக கர்த்தர் எழும்புவார். எழும்பி அவர்களுக்கு விரோதமாய் யுத்தம் செய்வேன் என்று கர்த்தர் சொல்லுவார். இது எவ்வளவு பெரிய ஆபத்தான நிலை, மகா மோசமான நிலையை உண்டு பண்ணும். அவர்கள் நித்திய ஜீவனுக்குள் பிரவேசிக்க முடியாது. அப்படிப்பட்ட நிலை ஏற்படும். அவருடைய இருதயங்களை கடினப்படுத்தாமல் மனதை இலக வைத்து கல்லான இருதயத்தை விட்டுவிட்டு சதையான இருதயத்தை கர்த்தரிடத்தில் பெற்றுக்கொண்டு மனம் திரும்பி பரிசுத்தமாய் வாழ்வோம். மனம் திருந்துதல் கர்த்தருக்கு பிரியமானது. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. இதன் தொடர்ச்சியை அடுத்த செய்தியில் பார்க்கலாம். மாரநாதா.